சோஷியல் மீடியா எங்கேயுமே இந்த ஒரு பையனை பற்றி தான் ஒரே பேச்சாக இருக்குது. ஏன்னா அந்த பையன் பண்ண வீச்சு ஒரு பேச்சாக மாறி இருக்குன்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். வைபவ் சூரியவம்சி அவர்களை பற்றி தான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட 35 பந்துகளில் வந்து ஐபிஎல் வரலாற்றில் இரண்டாவது அதிவேக சதம் அடித்த ஒரு பிளேயராக வந்திருக்காரு. அதுவும் 14 வயதில். சூரியவம்சியை பற்றி நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் நிறைய ரெக்கார்ட்ஸ் இதுக்கு முன்னே ஐபிஎல் வாரத்துக்கு முன்னுக்கே நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. இன்றைய தினம் ஐபிஎல்ல 2 ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். அவரை பற்றி மேலோட்டமாக பார்க்க போகணும்னு சொன்னால் 13வது வயதில் தனது முதல் தர போட்டிகளிலே அறிமுகமாகியிருக்காரு. அதுவும் அவருடைய பீகார் அணிக்காக கிட்டத்தட்ட 13வது வயதிலேயே. அங்கேருந்து அப்படியே இன்னொரு அவரோட ரெக்கார்டை பார்க்க போனால் யூத் டெஸ்ட் போட்டிகளில் 58 பந்துகளில் வந்து சதம் அடிச்சிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் கூட அப்படின்னா ஆஸ்திரேலியா அண்டர் 19ஓட அடிச்சிருந்திருக்காரு. கிட்டத்தட்ட அதனையும் தொடர்ந்து இன்னொரு ஒரு விஷயத்தை பார்க்க போனால் இவர் என்னப்பா ரெக்கார்டுக்கு மேலே ரெக்கார்டாக இந்த வயசில் இவ்வளோ வச்சிருக்காருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆச்சரியமான விஷயங்களை நிறைய பண்ணியிருக்காரு. சீனியர் கிரிக்கெட்டில் சதம் அடித்த இளம் வீரர், அதுவும் கிட்டத்தட்ட 14 வயது 32 நாட்கள் வயது கூட இவர் வந்து இந்த மாதிரியான பல சாதனைகள் செஞ்சுருக்காரு. இந்த ஐபிஎல்ல வந்து இவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு சொன்னால் 35 பந்துகளில் வந்து ஒரு சாதனை செஞ்ச மாதிரியே இன்னொரு சாதனையும் செஞ்சுருக்காரு. ஒரு ஐபிஎல் இன்னிங்ஸில் அதிக சிக்ஸர் அடித்த இந்தியராக வந்து இவர் வந்து இப்போ தடம் பதிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 11 சிக்ஸர் வந்து ஒரு மேட்ச்சில். சூரியவம்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தன்னுடைய முதலாவது ஐபிஎல் வந்து டெபியூட் ஆன இந்த வருடத்திலே பல சாதனைகளை பயபுள்ள பண்ணிக்கிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். சோஷியல் மீடியா எடுத்தாலும் எங்கே பார்த்தாலுமே இவருடைய பேச்சு சும்மா பட்டி தொட்டி எங்கும் தீயாக பரவிக்கிட்டு இருக்கு. இவருடைய புகழ் வந்து இதோடு நிற்காம பல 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 விஷயங்களையும் பல பல நிறைய வேலைகளையும் செஞ்சுக்கிட்டே போகணும். இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு இன்னொரு சச்சினா, இன்னொரு விராட் கோலியா, முதல் வைபவ் சூரியவம்சியா இவர் இந்தியா டீமில் இவர் பண்ண போகிற சாதனைகளுக்கு நாங்கள் எல்லாருமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.